ஒரு நகரில் ஏழு வயதுடைய ஏழை பாலகன் ஓயாது எண்ணி நான் மனதில் நோன்பையே நிதம். ஒரு நகரில் ஏழு வயதுடைய ஏழை பாலகன் ஓயாது எண்ணி நான் மனதில் நோன்பையே நிதம். பெரும் ஆனந்தம் கொண்டான் ரமலான் மாதம் வந்ததும். தன் தாயை கட்டி தழுவி கொண்டு கெஞ்சினான் சனம். மறவாது ஷஹர் நேரம் அதில் எழுப்ப வேண்டுமாய் மன்றாடி நானே நோன்பு நோற்க வேண்டும் என்றவன். மாதா மதிக்கவில்லை அருமை மைந்தன் சொன்னதை. மறுநாளின் காலை எழுந்து மனம் பதறி வருந்தினான். மாதா மதிக்கவில்லை அருமை மைந்தன் சொன்னதை. மறுநாளின் காலை எழுந்து மனம் பதறி வருந்தினான். ஆதாரம்.